ரயில்வே துறை என்பது இந்திய புகுத்துவதற்காக நடத்துகிற ஆண்டில் நாற்பது ரயில் விபத்துகள் நடந்திருக்கின்றன கழிப்பறை வசதிகள் கொஞ்சம் கூட எதுலையுமே கிடையாது ரயில்வே டிராக் நம்மது ஓட்டுநர் நம்முடைய நம்மளு தண்டவாளன் நம்மது

சென்னை அரக்கோணம் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ஏழு ஆண்டுகளாகி இருக்கிறது ரயில்வே துறை இந்தியாவில் கால் ஒன்றி உலகத்திலே அதிகமான தொழிலாளிகளை கொண்ட ஒரு நிறுவனம் இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய ரயில்வே துறையாகத்தான் இருக்கும் இந்தியா முழுவதும் சுமார் எட்டாயிரத்தி ஐநூறு ரயில் நிலையங்கள் கொண்டுள்ளது மொத்தம் இருப்பு பாதைகள் நீளம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஏழு கிலோமீட்டர் இந்திய ரயில்வே தினந்தோறும் பதினோராயிரம் ரயில்களை இயங்குகின்றன ரயில்வே துறை தனியாருக்கு தாரை வாய்ப்பது என்பது ஜனநாயக எல்லாம் காரணம் கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி ஏழு ஆண்டுகளாக இந்த துறை வளமாக வளம் குடிக்கின்ற ஒரு நிறுவனமாக நடந்து கொண்டிருந்தாலும் இதை தனியாருக்கு ஏன் தாரை பார்க்கிறார்கள் என்பதுதான் எங்களுக்கு புரியவில்லை எங்களை பொறுத்தவரையிலும் என்னுடைய அரக்கோணம் தொகுதியிலே முதன் முதல் ரயில்வே ஸ்டேஷன் எங்கன்னு பார்த்தா என்னுடைய அரக்கோணம் தொகுதியில் தான் அந்த அரக்கோணம் தொகுதியில் தான் முதன் முதலாக ஏன்னா தமிழகத்திலே இந்தியாவிலே இந்தியா இந்தியாவுக்கு வடமாநிலங்களுக்கு செல்கிற எல்லா ரயில்களும் அங்கே தான் அரக்கோணம் வழியாக தான் சென்று செல்கிறது அதை ஒரு நான்காவது முனையமாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி வேண்டுகோள் வைத்தோம் சோழிங்கர் மிக்கானை மறையாய் விளங்கும் விளக்கு எண்ணூர் புக்கானை புகழ் சேர்க்கொழுகின்ற பன்முலையை தக்காளி கடுகிகி தடுங்குண்டு இருந்து கனியா திருகிற சோழிங்கர் வரலாற்று சிறப்பு மிக்க அங்கே எல்லா ரயில்களும் நின்று செல்ல வேண்டும் என்று கேட்டோம் அதுவும் நடக்கவில்லை காட்பாடி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஊர் காட்பாடிக்கு மேம்பாலம் அதுவும் செய்து முடிக்கப்படவில்லை ஏனென்றால் இருபத்தி நாலாம் ஆண்டில் நாற்பது ரயில் விபத்துகள் நடந்திருக்கின்றன இந்த ஓராண்டில் மட்டும் கிட்டத்தட்ட முன்னூத்தி பதிமூணு பேர் இறந்திருக்கிறார்கள் அதே போன்ற ஒன்றிய அரசு சென்னை சென்ட்ரல் புறநகர் தாம்பரம் ரயில் நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் இரண்டு மணி நேரத்துக்கு அதிகமான பயணம் தொடர் வண்டிகள் நடைபெற்ற ஆனால் கழிப்பறை வசதிகள் கொஞ்சம் கூட எதுலையுமே கிடையாது ரயில்வே பொறுத்தவரையிலும் இந்திய ரயில்வேயின் உட்கூட்டமைப்புகள் நவீனமாக்கப்பட்டிருக்கிறது ஒரு ரூபாய் முதலீடு செய்தால் ஒன்றிய அரசுக்கு ஐந்து ரூபாய் வருவாய் வரும் எனவே ரயில்வே துறை உட்கூட்டமைப்பு வசதிகள் நவீனமாக்கப்பட வேண்டும் ஒன்றிய அரசு கணக்கு சுணக்கம் காட்டாமல் தாராளமான நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக் கொள்கிறேன் ரயில்வே பாலங்கள் வெள்ளக்காரங்காலத்தில் கட்டினது அதுக்கு பிறகு எங்க ரயில்வே பாலங்களே கிடையாது மேலும் மேம்பாலங்கள் கிடையாது எல்லா இடங்களிலேயும் பல விபத்துகள் ஏற்படுவதற்கு இதுதான் மூல காரணமாக இருக்கிறது தமிழகத்தை பொறுத்தவரை கண்டிப்பு தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள் தென்னக ரயில்வே மட்டும் பயணிகள் போக்குவரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் வருவாய் வந்திருக்கிறது சரக்கு போக்குவரத்தில் மட்டும் மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபாய் வந்திருக்கிறது மற்றும் வணிக ஆதாரத்திலிருந்து மேலும் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி பத்தாண்டுகளில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் தென்னக ரயில்வே ஆனால் அவர்கள் ஒதுக்கி இருப்பது எல்லாம் பாகுபாடின்றி செய்ய வேண்டும் என்று நேரத்தில் கேட்டுக் கொள்கிறேன் இந்த தனியார் நிறுவனத்திற்கு இதை தாரை பார்ப்பது என்பதை எனக்கு புரியல ரயில்வே டிராக் நம்மது ஓட்டுநர் நம்முடையவர்கள்

தனியா இருக்கு அது மட்டும் இல்ல இந்த ரயில்வே துறை என்பது ஏதோ இந்திய புகுத்துவதற்காக நடத்துகிற ஒரு துறையை போல் தெரிகிறது பொறுத்த வரையிலும் எல்லா இடங்களிலேயும் ஆங்கிலத்தில் எழுதுகிறார்கள் தமிழில் எழுதுகிறார்கள் இந்தியிலும் எழுதுகிறார்கள் இந்தியில அங்க யாரும் ஒத்தனும் படிக்கிறது இல்ல ரயில்வேல போனோம்னா ரயில்ல ஒரு கூட பாத்தீங்கன்னா அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற மாநில மொழி இருக்கணும் இல்லையா யாருக்குமே தெரியல இல்ல எல்லா ட்ரெயின்லயும் பாத்தீங்கன்னா இந்தியை இந்தி ஆங்கிலம் இந்தி ஆங்கிலம் எழுதுகிறார்கள் எங்களுக்கு அதை பத்தி எதுவுமே புரியல வடநாட்டுல வந்து பார்த்தோம்னா எந்த ஸ்டேஷன்லயும் இங்கிலீஷே கிடையாது ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாம் தமிழ் தான் இருக்குது அதே மாதிரி தமிழ் தமிழ்நாட்டுல வந்து அங்க காடு போடுறாங்க அங்க ரை ஸ்டேஷன் மாஸ்டர் எல்லாமே வடநாட்டுல இருந்து வருதுன்னா ஒருத்தன கூட அங்க இங்கிலீஷும் தெரிய மாட்டேன் தமிழும் தெரிய மாட்டேங்காது சரி சரி ஆகவே அங்க வந்து நாங்கெல்லாம் போய் பார்த்தோம்னா அவர்களுக்கு எதுவுமே தெரியல இந்த நிலைகளை எல்லாம் மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் பணுவையோடு கேட்டுக் கொள்வது அதாவது ரயில்வே துறை என்பது ஏதோ இந்தியை புகுத்துவதற்காக இந்தியை பரப்புவதற்காக நடத்துகிற ஒரு துறையாக இல்லாமல் இது எல்லாருக்கும் எல்லாம் என்கிற நிலையை உருவாக்க வேண்டும் ஏனென்றால் தமிழக தங்க தலைவர் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தலைவர் அவர்கள் சொல்ல சேஷமா டிக்கெட் புக்கிங் ஆஃபீஸில் போனா கூட எல்லாம் இந்தியில்தான் கேட்கிறான் அவனுக்கு இங்கிலீஷும் தெரிய மாட்டேன் அந்த ஒரு லோக்கல் லாங்குவேஜும் தெரிய மாட்டேது என்னுடைய போய் எங்க பொறுத்தவரை எல்லா மாநிலம் அந்தந்த லாங்குவேஜ்ல தான் தெரிஞ்சவன் தான் டிக்கெட் புக்கிங்ல இருந்தா ரயில்வே கேட் கீப்பர் யாரா இருந்தாலும் சரி ரயில்வே கேட் கீப்பர் எதற்கு அவனுக்கு இங்கிலீஷும் தெரியல தமிழும் தெரியல ஹிந்தியும் தெரியல அமைதியா உட்கார்ந்து இருக்கிறான் ரயில் வருதா இந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய காரணமாக இருக்கிறது ஆகவே இந்த மொழியை இந்தி மொழியை பரப்பதற்காக இது கூடாது ஏனென்றால் எங்களுடைய தலைவர் அவர்கள் அழகாக சொன்னார்கள் இருமொழி கொள்கை தான் வேண்டும் என்று சொன்னார்கள்

ஏரோஸ்பேஸ் சயின்டிஸ்ட் அவருக்கு வரும் தமிழ் தான் தெரியும் இங்கிலீஷ் தான் தெரிஞ்சது இருமொழி மட்டும் தான் சரி மயில்சாமி அண்ணா மூணு மூணு மேன் ஆப் இந்தியா அவருக்கு வந்து தமிழ் தான் தெரிஞ்சது ஸ்கூல்ல சாதாரண ஸ்கூல்ல படித்தவன் இருமொழியை தெரிந்தவன் இருமொழியை தெரிந்தவன் தான் விண்ணையை அளந்து கொண்டு இருக்கிறான் அவனால் தான் முடிந்தது அதே போன்று தான் அப்துல் கலாம் நான் சொல்லவே வேண்டாம் அப்துல் கலாம் ஒரு ஜனாதிபதியா இருந்தவர் எப்படிப்பட்ட எவ்ளோ பெரிய பெரிய எவ்ளோ பெரிய ஏரோஸ்பேஸ் சயின்டிஸ்ட் அவருக்கு ஒரு சாதாரண பள்ளி கொடுத்தல தமிழ் பள்ளி கொடுத்தல தமிழே படித்தவர் தமிழ் மொழியாக தமிழ் தாய்மொழியாக ஏற்று படித்தவர் இப்படி பல்வேறு வகையான நன்றி நன்றி பல்வேறு வகையான தலைவர்கள் எல்லாம் இருமொழி கொள்கைகளை மட்டுமே வைத்திருக்கிறார் இந்த ரயில்வே துறை என்பது ஏதோ இந்திய புகுத்துவதற்கு வலிந்து வலிந்து எழுதுகிறீர்கள் வடமொழியில் வட வலிந்து வலிந்து எழுதுகிறீர்கள் இந்தியில பார்த்தா எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல தமிழ்நாட்டுல கொண்டாந்து அதை புறா எழுதுறீங்க தென்னாட்டில் வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து இந்தியில் இருந்திருப்பதை எங்களுக்கு எங்களுக்கே புரியவில்லை ஆகவே அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த மாநிலத்தோட மொழிதான் முக்கியத்துவம் முக்கியத்துவமாக என்பதை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்